Hi friends, this is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே நம்ம என்ன இப்போ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இலக்கியா சீரியலோட எபிசோடை பற்றி தாங்க ரிவ்யூ பார்க்க போகிறோம். என்னடா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அஞ்சலி கார்த்திக் விவாகரத்து கொடுத்துட்டு ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அஞ்சலி அவங்க அம்மா கூப்பிட்டு நேராக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலியோட அப்பா, அதாவது நம்ம இலக்கியோட மாமா இருக்கார் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அஞ்சலி கால் பண்ண சாரி அஞ்சலி இல்லை இலக்கியா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாமா ஒரு கெட்ட விஷயம் என்னன்னு கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இலக்கியா நாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம அஞ்சலி இது வரைக்கும் பண்ணது எல்லாமே நடிப்பு, அவள் கன்சீவாக இல்லை கன்சீவாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி இத்தனை நாளாக கார்த்தி ஏமாத்திட்டு இருந்தா, எல்லாரும் ஏமாத்திட்டு இருந்தா, தேவையில்லாம் தப்பு தண்டெல்லாம் பண்ணி இப்போ கார்த்தி டைவர்ஸ் கொடுத்துட்டாரு டைவர்ஸ் கொடுத்துட்டாரு கார்த்தி. இதுக்கப்புறம் அஞ்சலிக்கும் கார்த்திக்கும் சம்மந்தம் இல்லை, அஞ்சலி வீட்டுக்கு தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க சிந்தாமணி பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு கேட்டா அதுக்கு நம்ம இலக்கியா சொல்றாங்க, ஆமா மாமா அவ இத்தனை நாளா பண்ணது எல்லாம் ஃப்ராடு தானே, அவ கன்சீவாவே இல்லை பிரெக்னண்டாவே இல்லை, எல்லாரும் ஏமாத்திட்டு இருந்தா, இது தெரிஞ்ச என்ன ஜெயிலுக்கெல்லாம் அமிச்சா, இது தெரிஞ்ச என்ன ஜெயிலுக்கெல்லாம் அமிச்சா தேவையில்லாம பிரச்சனை எல்லாம் பண்ணாமாம்மா. ஆனா இப்ப விஷயம் தெரிஞ்சிருச்சு, பெரிய நாடகம் போட்டு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிடுச்சு. அதுக்கான விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் கார்த்தியே டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து வாங்கி அமுச்சு விட்டாங்க. அவன் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க பாருங்கன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்மளோட மாமாவும், நம்ம மீன்ஸ் இலக்கிய மாமா செம்ம கோவத்துல இருக்காருங்க. சிந்தாமணி அஞ்சலியை கூட்டு வந்து வாசப்படியில காலை வைக்கவும் நில்லடி அங்கேயே அப்படின்னு சொல்றாரு. என்னன்னு பார்த்தா, நில்லடி அங்கேயே, இனிமே நீ எனக்கு பொண்ணும் இல்லை நான் உனக்கு அப்பனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவோட அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு அண்டாவில் நடு அண்டா ஹாலில் அண்டாவில் தண்ணி ஊற்றி வைப்பாங்க. ஏன்னா அது பழைய காலத்து வீடு இல்லையா, நடு ஹாலில் ஒரு கட்டமாக செவரு மாதிரி வச்சு அங்கே தான் அங்கே ஒரு சில இதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த இடத்துல தண்ணி வச்சிருப்பாங்க. செம்ம டைமிங் இல்லை, அவங்க கஷ்டப்பட்டு போய் தண்ணி எடுத்துட்டு வந்து இப்போ தான் ஊற்றுனாங்க. ஊற்றவும் அஞ்சலியோட அம்மாவும் அஞ்சலியும் வர்றவும் இந்த டைமிங் கரெக்டாக சிங்க் ஆகுதுங்க. உடனே நீ எனக்கு பொண்ணும் இல்லை நான் உனக்கு அப்பாவும் இல்லை, இனிமேல் இந்த வீட்டுக்கு நீ வர தேவையில்லை, உனக்கு இதோட தலைமுழுங்கிறேன்னு சொல்லிட்டு அண்டாவில் இந்த தண்ணியை அப்படியே தூக்கி தலையில குப்புற கவுத்துக்கிறாரு அஞ்சலியோட அப்பா. கவுத்துட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க, அஞ்சலியும் கெஞ்சுரா சிந்தாமணியும் கெஞ்சுரா. உடனே அஞ்சலியோட அப்பா பலார் பலார் இந்த கன்னத்துல ஒன்று அந்த கன்னத்துல ஒன்று அடி கொடுக்குறாருங்க. அடி கொடுத்து இவ்வளோ பாவம் பண்ணிட்டு இதுக்கப்புறம் எதுக்கு வர, நீ தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி அடிச்சு வெளியே துரத்திடுறாருங்க. இதுக்கப்புறம் அஞ்சலி என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்றது தாங்க அடுத்த எபிசோட். அஞ்சலி என்னங்க பண்ணுவாங்க, நம்ம எஸ்எஸ்கே இருக்கார் இல்லையா, அவரை தேடி தாங்க போவாங்க. பா இப்படிதான்ப்பா ஆயிருச்சு அப்படின்னு அவரை தேடி தான் போவாங்க. ஆனா அவங்களுக்கு இவங்களுக்கு தெரியாத என்ன விஷயம் என்னன்னா, அஞ்சலி இத்தனை நாள் அந்த வீட்டுல இருந்தா, அதனால அவங்க சொத்தை எப்படியாவது ஆட்டையை போடணும், இலக்கியா பழி வாங்கணும், கௌதம் அழிக்கணும்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே பொண்ணாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இப்படி ஒரு விஷயம் நடந்த உடனே இனிமே அஞ்சலி செல்லா காசு, அஞ்சலி வேணான்னு சொல்லி தூக்கி தான் எறிவாங்க. இனிமே அஞ்சலியோட நிலைமை என்ன, அவங்களோட கதை என்னன்றதை தாங்க அடுத்த எபிசோட்ல இருந்து பார்க்க போறோம். எனவே யார் யார் இந்த எபிசோட பார்த்துட்டு இருக்கீங்களோ, சாரி என்னோட ரிவ்யூ பார்த்துட்டு இருக்கீங்களோ, subscribe, like and share, comment பண்ணுங்க. Tata, good bye, see you.